பல வருஷமாக ரொம்ப பாரம்பரியமான இந்த ஸ்வீட்டை இப்போதைக்கு யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பக்குவம் மாறாம விறகடுப்புல தம் போட்டு அம்மா செய்யற இந்த தம்கா ரூட் வாயில வச்சதும் கரையிற மாதிரி ரொம்ப சுவையா எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ நான் மூணு வகையான பருப்புகளை நாலு மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு எடுத்திருந்தேன். இருபத்தஞ்சு கிராம் பாதாம், ஐம்பது கிராம் முந்திரி அண்ட் ஐம்பது கிராம் கடலை பருப்பு. ஸோ எல்லாத்தையுமே கழுவிட்டு நல்லா நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. இப்போ நம்ம பாதாமை தோல் உரிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கடலை பருப்பை தண்ணீர் வடிச்சிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் தண்ணீர் வச்சிருக்கேன். அதில் நம்ம ஊற வச்ச கடலை பருப்பை சேர்த்து இப்போ இதை மூடி வச்சு ஒரு மூணு விசில் கடலை பருப்பு நல்லா சாஃப்டாக வேகணும், இருக்கட்டும். அதுக்கடையில் திக்கான பால் ஒரு அரை லிட்டர் எடுத்திருந்தேன். அதை இப்போ நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். பால் நல்லா கெட்டியான ஃபுல் க்ரீம் மில்காக இருந்ததுன்னா நாம் செய்கிற இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்தாச்சு. இதையுமே நல்லா காய்ச்சி பொங்க பொங்க காய்ச்சி எடுத்துக்கங்க, இருக்கட்டும். அதுக்கடையில் நம்ம கடலை பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. வெயிட்டெல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சிருங்க, நல்லா ஆறி வரட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு கடாயில் நூறு கிராம் ரவை எடுத்திருந்தேன். அதை உள்ளே சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே வறுத்து விட்டுருங்க. நிறம் மாறி கரைஞ்சிடக்கூடாது. ரவை நல்லா வறுப்பட்டு வாசம் வர ஸ்டார்ட் ஆகும். நல்லா சூடு ஏறி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்தால் போதும். நல்லா சூடு ஏறிடுச்சு, லேசாக வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சி எடுத்த அரை லிட்டர் திக்கான பால் இருக்குல்ல, அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பால் அந்த ரவை கூட சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இல்லைன்னா குட்டி குட்டி கட்டிகளாக வந்துடும். அங்கங்கே அந்த ரவை வந்து கட்டியாயிரும். ஸோ கைவிடாமல் இந்த மாதிரி கட்டிகள் இருந்தாலுமே நல்லா மேஷ் பண்ண மாதிரி அமுத்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பால்லையே ரவை வந்து நல்லா வெந்து வரணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிப். பாருங்க, இந்த அளவுக்கு அந்த ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. பால் கொஞ்சம் திக்காகிருச்சு. இப்போ இதில் சரியாக ஐநூறு கிராம் சுகர் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. சுகர் சேர்த்ததுமே கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும், பரவாயில்ல, அப்படி தான் வேணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி ரவையில் இருந்தாலுமே அதையுமே நல்லா மேஷ் பண்ணிட்டு கலந்துக்கங்க. இப்போ ஒரு பிளெண்டரில் நம்ம வேக வச்சு ஆற வச்சு எடுத்த கடலை பருப்புகளை உள்ளே சேர்த்துடலாம். இது கூடவே தோல் உரிச்சு எடுத்த பாதாம் அண்டு நல்லா கழுவிட்டு எடுத்த முந்திரி, ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த கடலை பருப்பு வேக வச்ச தண்ணீரே போதும். இல்லைனா தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கடையில் நம்ம சுகர் சேர்த்துருந்தோம்ல, நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பு பாதாம் முந்திரி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் இருக்க அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. பாத்திரம் அடிகனமான பாத்திரம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் ரொம்ப சூப்பராகவே வந்துடும். ஸோ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கோயா சேர்க்கணும். ஒரிஜினல் தம்கா ரூட்டில் கோயா கொஞ்சம் சேர்ப்பாங்க. உங்ககிட்ட கோயா கிடைக்கல இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் ஆடை ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்ச பால் ஆடை, திக்கான பால் ஆடை ஒரு கால் கப் அளவுக்கு இருந்ததுன்னா சேர்த்துக்க. இதுதான் ஒரு ரிச்சான டேஸ்ட்டே கொடுக்கும் இந்த தம்கா ரூட்டுக்கு. கண்டிப்பாக சேர்க்கணும். பாலாடை இல்லைன்னா நீங்கள் கோயா கிடச்சா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு கூடவே ஃபுட் கலர் ஆரஞ்சு அல்லது ரெட் ஆரஞ்சு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி அந்த சுகர்லாம் கொஞ்சம் இலகலாக வந்ததில்ல, அதெல்லாம் கொஞ்சம் திக்காகி வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விடணும். ஸோ நல்லா கலந்து வந்த பிறகு இப்போ இதில் நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பதத்தில் தான் நெய் சேர்க்கணும். நெய் சரியாக முக்கால் கப், இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். மொத்தமாக எடுத்திருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு மொத்தமாக சேர்த்துறாதீங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விடுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி கலந்து விடணும். உங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மொத்தமாகவே ஸ்டார்டிங்கில் நீங்கள் அந்த பருப்பு ஊற வச்சதை தவிர்த்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்களா, அதுலேருந்து செஞ்சு முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும், நீங்கள் செய்கிற ஸ்பீடை பொறுத்தது. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக செஞ்சால் தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இடையிடையே அந்த நெய் ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வந்துட்டே இருக்குது.
மட்டும் மாட்டிருக்க நீ மட்டும் மாட்டி.
அதே மாதிரி சேர்த்துட்டு இருக்கேன். டேஸ்ட்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இனிப்பு ரொம்ப பக்காவாக இருக்கும் நம்ம சேர்த்த இனிப்பு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. கடைசியாக உள்ள நெய்யுமே நான் சேர்த்துட்றேன். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். ரொம்ப இலகலாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. ரொம்ப இலகலாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, சரியான பதத்தில் இருக்குது. நம்ம சேர்த்த அந்த நெய் எல்லாமே ஓரங்களை லேசாக வர்ற மாதிரி ஃபீல் ஆகும், உள்ளிழுத்த நெய்யெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் தம்மில் போடணும். ஸோ அடுப்பை நல்லா எரித்து கீழே ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் மணல் வச்சு நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நெய் தடவுன ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த தம்காரூட் கலவை இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மேலே ஒரு பிளேட்டில் நம்ம வந்து நெருப்பு கங்குகளை வச்சு தம் போட போகிறோம். ஒரிஜினல் ரெசிப்பியில் விறகடுப்புலையே மொத்தமாகவே கிண்டி ஒரு மணி நேரம் நல்லா கிண்டி அப்படியே தம் போடுவாங்க. பிரியாணி மாதிரி மேலே நெருப்பு கங்கு வச்சு தம் போடுவாங்க. நாம் இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டம் சொன்னோம், ஒன் ஹவர் நம்ம விறகடுப்புலேயே வச்சு கிண்டுறது கொஞ்சம் சிரமம். ஸோ அம்மாவை கஷ்டம் கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு நம்ம ஸ்டவ்லேயே இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு தம் மட்டும் வெளியில் வந்து போடுறோம். மே மேலே கொஞ்சம் முந்திரிகளை இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு வேறு ஒரு பிளேட் எடுத்திருந்தேன். ஒரு பெரிய பிளேட்டை வச்சு மேலே நெருப்பு கங்குகள் அதில் வந்து சேர்த்து வச்சுருந்தோம். ஸோ அதை இப்போ அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம். நீங்கள் டேரெக்டாக விறகடுப்புலேயே செய்கிறீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து பிரியாணிக்கு தம் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சுட்டு இதில் செய்கிறதால நான் கீழே மணல் வச்சு மேலே இந்த மாதிரி நெருப்பு கங்குல வைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இல்லை உங்ககிட்ட விறகடுப்பெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் அவனில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். நம்ம சேனலை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவனில் செஞ்சும் வீடியோ போட்டிருப்பேன். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் Papa's Kitchen தம் காரட்டும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மெத்தட் நீங்கள் அவனில் செய்கிற மெத்தட் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரெடிஷ்னல் ரெசிபி, ஒரிஜினல் ரெசிபி அப்படின்னா தம் காரூட் பேர்லேயே தம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் தம் போட்டிங்கன்னா தான் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி அடுப்பில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே லேசாக தூறல் வர ஆரம்பிச்சிருச்சு, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே வெளியில் வச்சுருக்கோம் அடுப்பு. ஸோ மழைக்கு அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாயிருமே அப்படின்ட்டு பார்த்துட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா செட் ஆகிருக்கும். ஆனாலுமே இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் சரி, எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. லேசாக மேலே உள்ள பகுதி கொஞ்சம் லேசாக நிறம் மாறுதுல, அதே மாதிரியே கிட்டத்தட்ட முக்கால்வாசி நிறம் மாறி வரணும், கொஞ்சம் செட் ஆகும். ஒரிஜினல் ரெசிபி தம் காரோட் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபோட்டோ எல்லாமே மேலே கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாக்கிஷாக தான் இருக்கும், லைட்டாக அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம்னா அந்த ஃப்ளேவர் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கலாம். பட் பட் சீக்கிரம் எடுத்ததால் இந்த மாதிரி பதத்தில் இருந்தது. பட் டேஸ்ட்டில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லை, அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே பர்ஃபெக்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ட்ரெடிஷ்னலான பாரம்பரியமாக ரொம்ப பல வருஷமாக செஞ்சுட்டு வர தம்கா ரூட் நாகூர், காரைக்கால் மாதிரி கடலோர பகுதிகளிலும் சரி, இப்போ சென்னையிலலாம் ரொம்ப சூப்பராகவே கிடைக்குது. யாருக்கெல்லாம் இதை பற்றி தெரியும்னு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்டான ஸ்வீட் கண்டிப்பாக ஒன்ஸாவது லைஃப்பில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த சுவையான தம்கா ரூட் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபி அல்லது விளாகில் மீட் பண்ணலாம். Thank you.